மணக்க மணக்க மசாலா சேர்த்த பருப்பு வடைங்க. பருப்பு வடையை இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள், எத்தனை சாப்பிட்டாலும் திகட்டாது. கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காமல் இந்த பருப்பு வடையை ரொம்ப சுலபமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பருப்பு வடை பண்ணுறதுக்காக நான் வந்து கால் கிலோ அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கால் கிலோ அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்தோம்னா அதுக்கேற்ற மசாலா வந்து சேர்த்திங்கன்னா பருப்பு வடை நல்லா சொதப்பல் இல்லாமல் நல்ல ஷேப்பும் கரெக்டாக உங்களுக்கு வந்து சூப்பரான மணக்க மணக்க பருப்பு வடை ரெடி ஆயிருங்க. ரெண்டரை கப் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு எடுத்தாச்சுங்க. இதை வந்து நல்லா ரெண்டு முறை நல்லா கழுவிட்டு இதை வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் கடலைப்பருப்பு நல்லா சாஃப்டாக ஊறி வரும். நம்மளுடைய வடையும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும், ஹார்டாக இல்லாமல். இது போல் நம்ம ஊற வச்சுட்டு இதுக்கு இடையில மசாலா ரெடி பண்ணிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மூணு வரமிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா நீங்கள் நாலஞ்சு கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். நாலு சின்ன வெங்காயமும் நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்குங்க. இதில் வந்து இஞ்சி சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க. மசாலா நல்லா வாசனையாக இருக்கும். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடலாம். தனித்தனியாக நம்ம போட்டு அரைக்காமல் இது போல் ஃபஸ்ட்டு நம்ம மசாலாவை கொர கொரப்பாக அரைச்சிட்டு ஊற வச்சு வச்சுருந்த கடலைப்பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். ரெண்டு மணி நேரத்துக்கு கடலைப்பருப்பு ஊறினாதாங்க நமக்கு சாஃப்டாக அரைக்க வரும். இப்போது நம்ம வந்து இந்த மசாலா கூட வந்து கடலைப்பருப்பை ஊறின கடலைப்பருப்பை வந்து சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுக்கணும். முழுமையாக பேஸ்ட் பக்குவத்துக்கு அரைச்சிடாதீங்க. இந்த மாதிரி இருக்கணும், கையில் அப்படி தண்டுப்படணும். இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. மாற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெரிய வெங்காயம் சேர்க்காம பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் நம்மளுடைய கடலைப்பருப்பு வடைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் சேர்க்கறதுக்கு பாருங்கள். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கிட்டு இது போல் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கையில் வச்சு நல்லா அழுத்தி பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து சேர்த்துக்கலாம் பருப்பு கூட. அடுத்ததாக இது கூட பொடியாக நறுக்குன மல்லித்தலை வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கிற கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மசாலா சேர்த்திங்கன்னா நம்மளுடைய கடலைப்பருப்பு வடை ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து கொஞ்சம், அதாவது அரை டீஸ்பூனை விட கம்மியாக சோம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே சோம்பு, அதாவது முழு சோம்பு இருந்துச்சுன்னா அந்த மசாலா கூட அரைச்சிக்கோங்க. சோம்பு தூள் இருந்தால் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இது போல் நல்லா கை வச்சு அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விட்டுட்டு இப்படி பெரிய, அதாவது ஒரு லெமன் சைஸில் உருண்டையை எடுத்து இந்த மாதிரி உருட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கையில் வச்சு தட்டி போட்டிங்கன்னா நம்மளுடைய சூப்பரான மசாலா பருப்பு வடை வந்து ரெடி ஆயிருங்க. இந்த மாதிரி கையை எடுத்து வச்சுக்கிட்டு இது போல் நீங்கள் வந்து இப்படி லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். இதுதான் வந்து பக்குவம். டீ கடையிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் தான் வடை போடுவாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது அடுத்ததாக வந்து இதை பொரிச்சு எடுக்கிறதுக்காக எண்ணெயை ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. நல்லா சூடாக இருக்கணும் எண்ணெய். போட்டதுக்கப்புறம் மிதமான ஹீட்டில் வச்சு இதை வேக விடணுங்க. கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு போடுங்க. உடனே டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே போட்டுறாம கொஞ்சம், அதாவது ஒரு நிமிஷத்துக்கு ஒருக்கா நீங்கள் வந்து கேப் விட்டு கேப் விட்டு போட்டு இதை வேக விடணும். சூப்பரான பருப்பு வடை ரெடி ஆயிருங்க. இதை வந்து நல்லா மிதமான ஹீட்டில் வச்சு வேக விடுங்க.
எப்போவுமே நல்லா சூடாக இருக்கணும். எண்ணெய் போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சு வேக விடலாம். அப்போ தான் உள்ளே இருக்க மசாலா பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா வெந்துடும். ஹையில் வச்சிட்டோம்னா மேலே வந்து நல்லா கரிஞ்சு போயிடும், உள்ளே மசாலா வேகாமல் போயிடும். அதனால் மிதமான ஹீட்டில் வச்சு இதை வேக விடலாங்க. இப்போ இது போல் நல்லா கரண்டி வச்சு நல்லா திருப்பி திருப்பி வேக விடுங்க. நம்மளுடைய பருப்பு வடை வந்து ரெடி ஆயிரும். மணக்க மணக்க மசாலா சேர்த்த பருப்பு வடை ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்ல பொன்னிறமான கலரில் நல்ல பக்குவமாக வெந்துருங்க. கால் கிலோ அளவுக்கு எடுத்திருந்த கடலைப்பருப்புக்கு எவ்வளோ பருப்பு வடை கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டு இந்த பக்குவத்தில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எண்ணெய் குடிக்காத நல்ல மொறுமொறுப்பான வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட ஆசையாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். ஒரு வாழைக்காயில் வந்து செய்ய போகிறேன். வாழைக்காயில் வந்து நல்ல நீளமாக பஜ்ஜி வேணும்னா நீங்கள் வந்து அப்படியே நல்லா தோலை மட்டும் சீச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு ஷேப்பில் வேணும்னா இது போல் நீங்கள் வந்து கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இது போல் கட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சைடு மட்டும் நல்லா அந்த தோலை மட்டும் கட் பண்ணி அப்படியே எடுத்துருங்க இது போல். அப்போ தான் நமக்கு வந்து ஷேப் வந்து கரெக்டாக வரும் சீச்சி எடுக்கிறதுக்கு. இது போல் ஷார்ப்பான வாழைக்காய் பஜ்ஜி சீக்கிறதில் வச்சு நீங்கள் வந்து சீச்சி எடுக்கலாங்க. இது போல் பார்த்தீங்கன்னா சீச்சி எடுக்கும்போது நமக்கு வந்து சூப்பராக டீ கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி நல்லா ஸ்லைஸாக இருக்கணும். தடிமனாக இருந்துச்சுன்னா வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டாக வராது. நம்ம டீ கடையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா நைஸாக, அதாவது ஸ்லைஸாக தான் கட் பண்ணி எடுப்பாங்க. அது போல் நம்மளும் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா கத்தியில் உங்களுக்கு கட் பண்ண முடிஞ்சாலும் அது போல் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போது நமக்கு வந்து வாழைக்காய் பஜ்ஜி போடுறதுக்காக வாழைக்காய் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ மாவு ரெடி பண்ணிடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாழைக்காய் எடுத்திருந்தேன் இல்லையா, அதுக்காக நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திருக்கேன். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து கடலை மாவு எடுத்திங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து அரிசி மாவு சேருங்க, கரெக்டாக இருக்கும். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு இது கூட அரை டீஸ்பூன்லேருந்து கால் டீஸ்பூன் வரைக்கும் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இந்த மாதிரி பஜ்ஜி சொச்சியெல்லாம் சாப்பிடும்போது உப்பு ரொம்ப கவனமாக பார்த்து சேருங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்க்கணும். ஆப்ப சோடா சேர்க்கலைன்னா மாவு வந்து பார்த்திங்கன்னா உப்பி எலும்பி வராது. கண்டிப்பாக ஆப்ப சோடாவை ஸ்கிப் பண்ணிடாமல் மிஸ் பண்ணிடாமல் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய பஜ்ஜி வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும். இப்போ இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. சிறு கட்டி கூட தண்டுப்படாமல் நல்லா கரைச்சி விட்டுக்குங்க. கொஞ்சம் கூட கட்டி இருந்துச்சுன்னா அந்த வாழைக்காயில் வந்து ஒட்டி பிடிக்காமல் போயிடும். இது போல் நல்லா திக்காக கரைச்சி விட்டுக்குங்க. மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கணும், கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வாழைக்காயை நனைச்சி எண்ணெயில் போடும்போது கரெக்டான ஒரு ஷேப்பில் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயும் நல்லா சூடாக இருக்குது, வாழைக்காயும் ரெடியாக இருக்குது, மாவும் ரெடியாக இருக்குது. இதை போட்டு பொரித்து எடுத்துட வேண்டியதாங்க. இந்த மாதிரி ரெண்டு சைடும் இந்த போல் நல்லா திருப்பி திருப்பி விட்டு அப்படியே அந்த வாழைக்காயை வந்து அப்படியே சூடான எண்ணெயில் எடுத்து போடுங்க. போட்டதுமே நல்லா டக்குன்னு எலும்பி வருது பாருங்கள். இது தாங்க பக்குவம். வாழைக்காய் பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு உண்டான பக்குவம் இது தாங்க.
இப்போது ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. அடுத்த சைடு வந்து திருப்பி போடுங்க. அப்பளம் பொரிக்கிற டைம் தான் ஆகும். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு தாங்க. இது போல் ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டிங்கன்னா நல்லா பொன்னிறமான கலரில் வெந்துருச்சு பாருங்கள். வாழைக்காய் வந்து ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால அது வேகிறதுக்கெலாம் டைம் வேண்டாம். இந்த மாவு மட்டும் வேகிறதுக்கு டைம் கொடுத்து இதை வந்து பொரித்து எடுத்துடலாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணது எல்லாத்தையுமே இது போல் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம்.
நம்ம வீட்டு
இதுக்கு திடீர்னு விருந்தாடி வந்துட்டால் நம்ம கையில் வந்து வாழைக்காய் இருந்துச்சுன்னா உடனே இந்த வாழைக்காய் பஜ்ஜி வந்து செஞ்சு கொடுத்து அசத்துங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாமல். இப்போ பாருங்கள், பிச்சு காட்டுறேன் வாழைக்காய் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. உள்ளே பாருங்கள் எப்படி நல்லா கூடு மாதிரி இருக்குது. மாவு போய் உள்ளே அடையலை, கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உளுந்து வடையை இவ்வளோ சுலபமாக செய்ய முடியுமான்னு யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டீங்க.
நீங்கள் வந்து ஆம்.
சாஃப்டான உளுந்த வடை பண்ணுறதுக்காக உளுந்தம்பருப்பு எடுக்கணும். நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதாவது ஒன்றரை கப்பு அளவு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதே அளவில் வந்து இன்னொரு பொருள் வந்து சேர்க்கணும். இப்போ நம்ம வந்து உளுந்தம்பருப்பை நல்லா கழுவிடணும். மூணு முறை நல்லா தேய்ச்சி தேய்ச்சி கழுவிடுங்க. அப்போ தான் நம்மளுடைய உளுந்த வடை வந்து நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா மூணு முறை நல்லா உரசி உரசி நல்லா தேய்ச்சி கழுவிட்டு இதை வந்து ஊற வைக்கணும். உளுந்து வடைக்கு மிக்சியில் மாவு அரைக்க போகிறீங்கன்னா ரெண்டு மணி நேரம் உளுந்தம்பருப்பை நல்லா ஊற வச்சுக்கலாம். இதை வந்து கிரைண்டரில் அரைக்க போகிறீங்கன்னா ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதும். இப்போது நம்ம வந்து தேய்ச்சி கழுவிட்டு இதை வந்து ஊற வச்சுக்கலாம். நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இதில் இன்னொரு பொருள்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சரிசி சேர்க்கணும். அதாவது நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சரிசி எடுத்துக்கோங்க. அந்த கப்பில் கால் கப்பு அளவுக்கு வந்து பச்சரிசி அளந்து எடுத்தால் போதுங்க. இப்போ நம்மளுடைய அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் கிரைண்டரில் வந்து போட்டுட்டு நம்ம வந்து உடனே தண்ணி ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து விட்டு நீங்கள் ஆட்டினீங்கன்னா மட்டும்தான் நம்மளுடைய உளுந்த வடை நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி கையில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நீங்கள் வந்து தண்ணியை வந்து தெளித்து தெளித்து விட்டு அரைச்சிங்கன்னா மாவு நல்லா பொங்க பொங்க நமக்கு வந்து நல்லா சாஃப்டாக ஊறி வரும். டீ கடையிலலாம் பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு இந்த பக்குவத்துக்கு தான் அரைப்பாங்க. உடனே வந்து தண்ணியை வந்து சேர்த்துற மாட்டாங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுட்டு அந்த உளுந்தம்பருப்பு ஆடிருச்சான்னு பார்க்குறதுக்கு இந்த மாதிரி அள்ளி போட்டிங்கன்னா அப்படியே மிதக்கணும். மிதக்கிற பக்குவம் வந்தாக்க உளுந்தம்பருப்பை நீங்கள் வந்து ஆட்டி அள்ளிடலாம். இப்போது நம்மளுடைய உளுந்தம்பருப்பு நல்லா ஆடிருச்சுங்க. இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ மாற்றிட்டேன். இப்போது நம்மளுடைய உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு அரையணும். இதில் வந்து தண்ணி சேர்த்துடக்கூடாது. இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மல்லித்தழை, கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாயை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி நிறைய சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தை நல்லா பொடிசாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் இருந்துச்சுன்னா ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கணும். கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துட்டால் அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு வராது. நல்லா பொடிசாக நறுக்குனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த உளுந்து மாவு கூட நல்லா கலந்து விட்டு நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் அந்த டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அதில் ஒட்டி பிடிச்சிக்கிறோம். இதில் வந்து அதிகமாக வந்து உப்பு சேர்த்துடக்கூடாது. எப்போவுமே இந்த மாதிரி பொரிக்கிற பொருள் பலகாரத்துகளெல்லாம் உப்பு கொஞ்சம் கவனமாக பார்த்து சேருங்க. அரை டீஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக வந்து மிளகு சேர்த்துக்குங்க. பொதுவாக உளுந்து வடைக்கு வந்து மிளகு தான் ஹைலைட்டு. இப்போ மிளகு வந்து கடைசியாக சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி அடித்து அடித்து நல்லா கலந்து விடுங்க. உளுந்தம்பருப்பு பார்த்திங்கன்னா, அதாவது உளுந்து மாவு பார்த்திங்கன்னா இந்த பக்குவத்துக்கு இருக்கணும். ரொம்பவும் டைட்டாக ரொம்பவும் ஹார்டாக இருந்துடக்கூடாது. உளுந்த வடையை பொரிச்சு எடுக்கிறதுக்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா மூழ்கி வேகிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் நம்ம வந்து உளுந்து வடை போடணும். இப்போ உளுந்து வடை போடுறதுக்காக கையை வந்து நல்லா ஈரப்படுத்திட்டு இந்த மாதிரி பெருவிரல், அதாவது இந்த மாதிரி கட்டை விரலில் வச்சு இப்படி லைட்டாக இப்படி அழுத்துனீங்கன்னா நமக்கு வந்து உளுந்த வடை கரெக்டான ஷேப்பில் வரும். இது தாங்க பக்குவம். ரொம்பவும் தண்ணி ஊற்றிடக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்பவும் கல் மாதிரி இருக்கக்கூடாது. இந்த மாதிரி லைட்டான ஒரு இலக்கமாக இருந்தால் தான் நம்மளுடைய உளுந்த வடை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ சூடான எண்ணெயில் நம்ம வந்து எடுத்து போட்டுருங்க. பொதுவாக பிகினர்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா பயப்படுவாங்க எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கிறதுக்கு. உளுந்த வடையை கையில் அள்ளி இந்த மாதிரி ஷேப்பாக எனக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்க நம்ம சேனலில் வந்து ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேங்க. கரெக்டான ஷேப்பில் ஈஸியாக உளுந்த வடை செய்கிற மெத்தடு வந்து போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது நம்மளுடைய உளுந்த வடை பாருங்கள், நல்லா எவ்வளோ குண்டு குண்டாக இருக்குன்னு, நல்லா புசு புசுன்னு இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுவும் கிரைண்டரில் மாவரைச்சி உளுந்த வடை செஞ்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரெண்டு பக்கட்டும் நல்லா திருப்பி திருப்பி வேக விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்ல பொன்னிறமான கலரில் நல்லா உள்ளேயும் வெந்து மேலேயும் நல்ல மொறு மொறுன்னு சாப்பிட்றதுக்கு நல்ல மெத்து மெத்துன்னு இருக்குங்க. நம்மளுடைய உளுந்த வடை இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்து வந்து போட்டு காட்டுறேன் பாருங்கள். அடுத்து நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி பக்குவத்தில் உளுந்த வடை செஞ்சிங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதில் கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காதுங்க. எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து அரிசி சேர்த்துருந்தோம். அரிசி சேர்க்கும்போது எண்ணெயும் குடிக்காது, மேலேயும் நல்ல மொறுமொறுப்பாகவே இருக்கும். இந்த